அன்பு உள்ளங்களுக்கு காலை இனிய வணக்கங்கள். சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். ரோமர் பதினொன்று முப்பத்தி ஆறு. இன்று நான் யார், நான் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னை சுற்றி இருக்கிறவைகளின் நடக்கிறவைகளின் பொருள் என்ன என்று பல கேள்விகள் கேட்டு குழம்பும் உள்ளங்களுக்கு பதிலாக இவ்வசனம் காணப்படுகிறது. நான் எனது என்னுடையது என்கிற மனிதனானாலும், அவன் வாழ்கிற பூமியானாலும், அவன் பார்க்கும் உயரமான வானமானாலும், அதை கடந்த அந்த சராசரங்களானாலும் அனைத்தையும் படைத்தவர் கர்த்தரே. அனைத்தின் ஆதாரமும் கர்த்தரே. அவற்றை நிர்வகிப்பவரும் அவைகளை தம் விருப்பத்தின்படி செயலாற்றுகிறவரும் கர்த்தரே. இதை உள்ளத்தில் உணர்ந்த மனுஷனை தன்னை தாழ்த்தி விசுவாசித்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவரை மகிமைப்படுத்தும் வண்ணமாக வாழ துவங்குகிறான். மகிமையான அவரின் நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காமல் இருப்பதே அவருக்கு மகிமையாகும். சகலத்திலும் மகிமை கர்த்தருக்கே. ஆமேன்.